Avinashimettupalayam இடையே உள்ள இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையாக தரம் உயர்த்த இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் பதிமூன்று கிலோமீட்டர், கோவை மாவட்டத்தில் இருபத்தைந்து கிலோமீட்டர் என முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்கு வழிச்சாலை அமைக்கப்படுகிறது. கோவை மாவட்டத்தில் சாலை அகலப்படுத்தும் போது இடையூறாக ஆயிரத்து அறுநூற்று நான்கு மரங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டது. இதில் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு மரங்கள் வெட்டி அகற்ற வேண்டும். மற்ற மரங்களின் கிளைகளை மட்டும் வெட்டினால் போதுமானதென கண்டறியப்பட்டது. பசுமை குழு ஆய்வு செய்து இருநூற்று அறுபத்தி இரண்டு மரங்களை மறுநடவு செய்ய முடியும் என அதிகாரிகளுக்கு தெரிவித்தது. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் green கேர் அமைப்பு சார்பில் மறுநடவு செய்யும் பணி கஞ்சப்பள்ளி பிரிவில் துவங்கி பூவரசு, மந்தாரை, வேம்பு, புங்கன், ஆயன், அரசு உள்ளிட்ட மரங்கள் மறுநடவு செய்யப்பட்டன. அதில் பல மரங்கள் தற்போது துளிர்விட்டு வளர்ந்து வருகிறது. இதில் வருந்தத்தக்க செயல் என்னவென்றால் சில மரங்கள் பட்டு காய்ந்து போயுள்ளன. அதே சமயம் நடப்பட்ட மரங்களில் சில மின் கம்பங்களின் அருகில் நடப்பட்டுள்ளன. இதனால் சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது.